என்ன இவர் எங்க போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது. சரி கூப்பிடுவோம். மச்சான்
இவன் எதுக்கு கூப்பிடுறான்? கண்டுக்கா மாதிரியே போயிடலாம்.
என்ன கூப்பிட்டு கூப்பிடாம போயிட்டு இருக்காரு. ஓ மச்சான் இல்லையா,
மாப்பிள வேலைக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன்.
இது வேலைக்கு போறாரா? என்னடா இது? ஓ மச்சான் இல்லையா,
ஏன் மாப்பிள?
இங்க வா மாமா கொஞ்சம்.
இவன் வேற கூப்பிடுறானோ, என்னென்ன கேட்க போறானோ. ஏன் மாப்பிள?
என்ன மச்சான் வேலைக்கு தான் போயிட்டு இருக்கிறீங்க, நீங்க பெரிய முதலாளி ஆச்சே.
அதையே ஏன் மாப்பிள ஞாபகப்படுத்துற? வாழ்க்கையே போச்சு.
ஏன் என்ன அப்படி?
வா உட்காரு, வா விவரம் சொல்றேன்.
அப்படியா? என்ன மச்சான் ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தீங்க, ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, நல்லா தான் இருந்தீங்க, என்ன திடீர்னு வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க?
மாப்பிள லைஃப் ரொம்ப ஜாலியா போயிட்டு இருந்தது. ஒருத்தன் வந்தா என்னுடைய லைஃபே போச்சு.
இப்படி யார் மச்சான் உன் லைஃப்ல வந்தது? யார்?
மாப்பிள இந்த செல்லுல வீடியோ பார்த்தா ஒரு ஆப்ல ஃப்ரீயா காசு வரும்னு சொன்னாங்க.
அப்படியா மாமா?
நானும் பார்த்தேன். அப்புறம் ஒரு பெரிய அமௌண்ட் கட்டுனா டெய்லி ஒரு ஐநூறு ஆயிரம் வருமானம் வரும்னு சொன்னாங்க. நானும் கட்டினேன்.
சரி.
அதுக்கப்புறம் பத்து இருபது பேர்த்த இந்த ஆப்பில் பணத்தை கட்ட வச்சிங்கன்னா உங்களுக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம்னு சொன்னான். நானும் பத்து பேர்த்த எனக்கு தெரிஞ்சவங்களை இந்த ஆப்பில் பணம் கட்ட வச்சுட்டேன்.
ஆமா மச்சான், என்ன கூட வந்து நீ கேட்டே இல்ல, இவ்வளவு பணம் போட்டா இவ்வளவு வருமானம் சொன்னே இல்ல, அப்புறம் என்ன ஒரே வருமானம் தானே,
நல்ல வேலை மாப்பிள்ள, நீ தப்பிச்சிட்ட. நல்ல வருமானம் வந்துட்டு இருந்தது. அதை நம்பி ஆட்டோ தொழில், ஃபைனான்ஸ் தொழில் எல்லாத்தையும் விட்டுட்டேன்.
நீ செஞ்ச தொழில விட்டுட்ட.
அந்த தொழில் விட்டனால்தான் எனக்கு ஆப்பே வந்துச்சு.
எப்படி மச்சான் சொல்றீங்க?
நல்லாதான் பணம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு அஞ்சாறு மாசமா தான் பணம் வர்றதே நின்று போச்சு.
அடடா,
அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிச்சிச்சு. என்னை நம்பி பணம் போட்டாங்க பூரா என்னுடைய வீட்டுக்கு வந்து ஒரே பிரச்சனை பண்ணிட்டாங்க மாப்பிள்ள. அதனால என் பொண்டாட்டி எனக்கு ஒரே சண்டை.
ஐயோ, அதுக்கப்புறம் என்னாச்சு?
அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி குழந்தைகளை கூப்பிட்டு மானமே போகுதுன்ட்டு அம்மா வீட்டுக்கு போறேன்னு என்னை மிரட்டுறான்.
சரி.
அதுக்கப்புறம் ஆட்டாவு வீடு அடமானத்தை வச்சுட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இப்போ வேலைக்கு போறேன் மாப்பிள்ள.
அடடா,
மாப்பிள்ள பணக்காரனா ஆக ஆசைப்பட்டு இப்ப கடன்காரனா ஆயிட்ட மாப்பிள்ள. ஐயோ ஐயோ,
நான் ஒரு பத்தாயிரம் வட்டிக்கு பணம் கேட்டேன் மாமா, நீ வண்டி புக் எடுத்துட்டு வா, செக்கிலிப்பு எடுத்துட்டு வான்னு கேட்டியே மாமா. இப்ப போய் கண்டவன் வந்து ஏமாந்து நிக்கிறியே மாமா.
எரியில தீயில நீ பெட்ரோல் ஊத்துறையா?
ஆக மொத்தம் நோகாம சம்பாதிக்கலாம்னு நினைச்சிட்டேன். இப்படி எல்லாருமே வீடியோ பார்த்து சம்பாதிச்சிட்டா அப்ப நாட்டுல இருக்கிறவெல்லாம் எவன் செய்யறது? இந்த யோசனை உனக்கு இல்லாம போயிடுச்சு. நீ இதுல வேற ஃபைனான்ஸ் வேற பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபைனான்ஸ்
நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இந்த பேராசை பெரு நஷ்டம். நீ வாழ்க்கையில் எப்படிதான் மீண்டு வருவேன்னு தெரியல மாப்பிள்ள.
மச்சான் நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நீங்க மீண்டு வரதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா
மாப்பிள்ள சொல்லு மாப்பிள்ள, நான் செய்யறேன் சொல்லு.
இது ஒரே ஐடியா டாப்ல வந்துடலாம்.
அது எப்படி மாப்பிள்ள?
அதாவது மச்சான், நான் ஒரு ஆப் வச்சிருக்கிறேன். அந்த ஆப்ல நீ மூணு லட்சம் கட்டணும்னா உனக்கு டெய்லி முப்பதாயிரம் முப்பதாயிரம் உனக்கு கிடைக்கும். கட்டுறியா?
ஐயோ மாப்பிள்ள, என்னை ஆள விடு மாப்பிள்ள, வேலைக்கு போய் என்ன பொழைச்சுக்கிறேன்.
திட்டம் போட்டு திருடர் கூட்டம் திருடி கொண்டே இருக்குது. அதைவிட பேராசை கூட்டமும் அதிகமாகத்தான் இருக்குது. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே.